Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்ட்டான அப்டேட்டுங்க. நேற்றுக்கு ஈவினிங்கே நம்ம சொல்லியிருந்தோம், ரஜினி சார் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை திரும்ப போகிறாரு. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ஷூட்டிங் அந்த கோயம்புத்தூர் கேரளா பார்டரில் நடந்த ஷூட்டிங் நேற்றுடன் பார்த்தீங்கன்னா நிறைவடைந்தது. ரஜினி சார் கிளம்ப போகிறாரு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி நேற்று இரவே சென்னை ஏர்போர்ட்டுக்கு அவர் வந்துட்டார். ஸோ ஏர்போர்ட்டில் அவர் வந்து செய்தியாளர்கிட்ட அவர் வந்து பேசின அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதல் அது சம்மந்தமாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த இடத்துல ரஜினி சார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ஷாகவே பேசியிருந்தார். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கண்டிப்பாக அந்த காஷ்மீரில் அமைதி நிலவரதை எதிரிகளுக்கு பிடிக்கவில்லை அப்படின்றது முதல் லைனே பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லிட்டார். அடுத்தது, தாக்குதல் நடத்தியவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்கள அடையாளம் கண்டுட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனை வாங்கி தரணும். இனிமேட்டு அவங்க இப்படி ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது அப்படின்றத அவர் வந்து அங்கே பதிவிட்டிருந்தாரு. ஸோ இது இது வந்து முக்கியமான விஷயம் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்களே இதை பற்றி பேசுறதுக்கு யோசிக்கிறாங்க, மழுப்பி மழுப்பி பேசுகிறாங்க, ஏதோ ஒரு மாதிரி அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படின்னு பேசிட்டு போறாங்க. ஆனால் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அழுத்தம் திருத்தமாக அவர் வந்து பேசிட்டு போறாரு. ஸோ இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அவருடைய கடும் கண்டனங்களை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது தான் இதற்கான பொருள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ முக்கியமான விஷயம் இது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே சமயம் நீங்கள் முன்னாடி அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே வரும்போதே அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள், ஸோ பொதுஜனம் பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தோன்னே எப்படி எக்ஸைட் ஆனாங்கன்ற அந்த வீடியோவும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.